குற்ற வழக்குகளோட வேட்பாளர்களா? ஆமாங்க, இரண்டாயிரத்து ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரைக்கும் மக்களவை தேர்தலில் போட்டியிடுற கட்சிகளோட எண்ணிக்கை நூற்றி நான்கு சதவீதமா இருக்கு. அதை பற்றிய சிறிய தொகுப்பு பார்க்கலாம் வாங்க. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாவது ஆண்டுல இருந்து தற்போது வரைக்கும் மக்களவை தேர்தலில் போட்டியிடுற கட்சிகளோட எண்ணிக்கை குறித்த ஆய்வை ஜனநாயக சீர்திருத்த சங்கம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்து பதினான்குல நானூற்றி அறுபத்தி நான்கா உயர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதுல அறுநூற்றி எழுபத்தி ஏழா இருந்துச்சு. தற்போது நடைபெறும் மக்களவை தேர்தலில் எழுநூற்று ஐம்பத்தி ஒரு கட்சிகள் போட்டியிடுறாங்க. இது கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது ஆண்டோட ஒப்பிடுகும் போது நூற்றி நான்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. தேர்தலில் மொத்தம் எட்டாயிரத்து முன்னூற்று அறுபது வேட்பாளர்கள் போட்டியிடுற நிலையில ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூன்று பேர் தேசிய கட்சிகள், ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பேர் மாநில கட்சிகள், இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பது பேர் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சிகள், மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து பேர் சுயேட்சைகள். மேலும் குற்ற வழக்குகளோடையும் வேட்பாளர்கள் இருக்காங்களா? தேசிய கட்சிகள்ல நானூற்றி நாற்பத்தி மூன்று வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு. இருநூற்று தொன்னூற்று ஐந்து பேர் கடுமையான குற்ற வழக்குகள் இருக்கு. மாநில கட்சிகள்ல இருநூற்று நாற்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகளும் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேரு கடுமையான குற்ற வழக்குகளும் இருக்குன்னு சொல்லப்படுது. பதிவு செய்யப்படாத அங்கீகரிக்கப்படாத கட்சிகள்ல நானூற்றி ஒரு வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகளும் முன்னூற்றி பதினாறு பேர் மீது கொடிய வழக்குகளும் இருக்கு. சுயேட்சைகள்ல ஐநூற்று ஐம்பது பேர் குற்ற வழக்குகளும் நானூற்றி பதினோரு பேர் மீது கடுமையான குற்ற வழக்குகளும் இருக்குன்னு சொல்லப்படுது. மேலும் இதுல கோடீஸ்வரங்களும் இருக்காங்க. தேசிய கட்சிகள்ல தொள்ளாயிரத்து ஆறு, மாநில கட்சிகள்ல ஐநூற்றி முப்பத்தி இரண்டு, பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சிகள்ல ஐநூற்றி எழுபத்தி இரண்டு, சுயேட்சைகள்ல அறுநூற்றி எழுபத்தி மூன்று வேட்பாளர்களும் கோடீஸ்வரங்களா இருக்காங்கன்னு இதுல தாக்கல் செஞ்ச மனுக்கள் மூலம் தெரிய வந்திருக்கு.